ஹாய், இந்த பதிவு யாருக்குன்னா என் ஊருக்கார தேவடியா பசங்களுக்கு, சரியா? தேவடியா கண்டார ஓலி பயில் உள்ளையா ஆளு கீழு வந்துடும் ரோட்டில் நிற்கிற, சரியா? எந்த தேவடியா பையடா, தேவடியாவுக்கு பிறந்தவனே வந்து போலீஸ் வந்து விசாரிச்சிருக்கு, ஒன்றும் தெரியாது, சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னேன். இந்த தேவடியா மாமன் யார்? அடுத்து எங்கள் சொந்தக்காரங்க அட்ரஸ்லாம் கொடுத்து அங்கே போய் கேளுங்க, அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, அவங்கக்கிட்ட தான் தெரியும் அவங்க எங்கே இருக்கான்னு சொன்ன தேவடியா பையன் யார்? என் ஊருக்கார தேவடியா பையன், என் வீடியோ பார்க்குற கண்டார ஒளி தேவடியா மோனே எந்த தேவடியா பையன்னு தெரில, சரியா? ஒரு நாளைக்கு ஊருக்கு வந்து உங்களால் ரெகுலராக வைப்பேன். ஊருக்கார தேவடியா பயிலுவோ அனைத்து தேவடியா பயிலுன்னு என் ஊருக்கார தேவடியா பையன் வந்து பொட்டை புண்டைங்களா என்கிட்ட வந்து சொல்லணும், சரியா? நேர் நேராக வந்து இந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரங்க அட்ரஸ் கொடுக்குறது, அவன் அட்ரஸ் கொடுக்குறது, இவன் அட்ரஸ் கொடுக்குறது, இந்த அட்ரஸ்ஸு கொடுக்குற வேலை, இந்த பிடுங்குற வேலை, இந்த சொல்கிற வேலை, எவன் எவன் எங்கெங்கே போனான், எவன் எவன் எவ்வளோ வச்சுருந்தான், எவன் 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 கூட போய் படுத்தான், எவனும் யோக்கியம் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் பேரோடய சொல்லி நார் அடிப்பேன், சரியா? ஆனால் மரியாதையாக இனிமேல் இருந்துக்கோங்க. இந்த தேவை மயிர் இல்லாமல் இந்த சுகந்தி கூதி வந்தால் ஒருத்தி, அவள் கூதி வெள்ளையாக இருந்துச்சு, அதனால் வந்து சுகந்தி கூதியை கடிச்சிட்டு அட்ரஸ் கொடுத்தேன், அவள் கூதியை விரித்து காமிச்சா வந்து என் கூட படுத்தா, அதனால் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இந்த பொட்டை ஆம்பளை பொட்டைங்களா அவள் கூதிக்கு தெரிஞ்சு ஏதாச்சும் கிழிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கொம்மா புண்டை வந்து ஊரில் டா டாரா கிழிச்சு உங்கள் அம்மா கூதிலாம் வீடியோ எடுத்து லைவ் போட்டுட்ருவேன். சுகந்தி புண்டைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்கடா தேவடியா பசங்களா. இருக்குது. அடுத்து சொத்து பிரச்சனை, எங்களுக்கு தேவையான சொத்தை கொடுத்தே ஆகணும், சரிங்களா? எங்களுக்கு தேவையான சொத்து எங்களுக்கு வரணும், சரியா? நான் 6 பேர் அண்ணன் தம்பிவோ, 4 பேர் 2 அத்தைங்க. எனக்கு தேவையான சொத்து பொங்கலுக்கு முடிஞ்சு மறுநாள் சொத்து மட்டும் வரலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏமாத்துறது இந்த பிடுங்குறதெல்லாம் இங்கே என்னக்கிட்ட ஆகாது. சொத்து வரனா மறுபடியும் நான் கோர்ட்டில் கேஸு போடுவேன், என்ன போடுவேன்னா நான் போட்டு வாங்கிக்குவேன். இது சொத்துக்கும் பிரச்சனை. அது 4 பேரில் நாங்கள் ஒரு ஆள், 3 பேரில் யார் எந்த பிரச்சனை பண்ணாலும் அது எங்களுக்கு தேவையில்ல. எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் அப்பன் கூட பிறந்தது வந்து எல்லோரும் வந்து எங்கள் அப்பன் செத்து போயிட்டார், சரியா? மற்ற 3 பேர் எங்கள் அத்தைங்க 2 செருக்கிங்க இருக்காளுங்க. 2 செருக்கிங்களும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு எல்லோரும் வந்து சொத்தை பிரிச்சு விட்டுட்டு போகிறதா இருந்தால் பிரிச்சு விட்டுட்டு போங்க, இல்லை அப்படி இல்லைன்னா அசிங்கப்பட ரெடி, பேர் ஊர் ஃபோட்டோடனா இருந்துக்கோங்க. நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். நான் பாட்டுக்கு இருந்தால் எந்தெந்த செஷனுக்கு எது எதுன்னு போலீஸு கோர்ட்டுன்னு நான் ஏற ஆரம்பிச்சிட்டேன். கோர்ட்டில் ஏறி முறைப்படி என்னால் வாங்க முடியும், அதே முறைப்படி நான் வீடியோ போட்டு உங்களை கேவலமும் படுத்த முடியும், சரியா? அதனால் எங்களுக்கு தேவையான சொத்தை தயவு செஞ்சு எங்கள்கிட்ட பிரித்து கொடுத்துருங்க. எதுக்கு வம்பு? எனக்கும் எங்கள் அக்காளுக்கும் உள்ள சொத்து எங்களுக்கு வந்தே ஆகணும், சரியா? அடுத்த வீடியோ இந்த சுகந்தி மேட்ரு முடியட்டும். சுகந்தி மேட்ருலாம் கொஞ்சம் நாளைக்கு தூக்கி முக்கம் கட்டி ஓரம் கட்டி ஓரம் வச்சுட்டு அடுத்து எங்கள் சொத்தை வாங்கி இப்போ இனிமேல் அவங்க எங்கள் சொந்தக்காரங்க தான் இனிமேல் எனக்கு கண்டென்ட்டே டெய்லியும் அவங்க தான். அடுத்த கண்டென்ட் வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு தான் வீடியோ பார்த்துட்டுருங்க, ஊருக்காரங்களுக்கு அடுத்த video. Okay, tata, bye, see you.